அமெரிக்காவுக்கு இந்தியா தந்த முதல் அடி, ட்ரம்பின் பி-81 போர் விமானங்கள் நமக்கு வேண்டாம்னு 31,553 கோடி ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டதா பரபரப்பான தகவல்கள் வெளியாகியிருக்கு. என்ன நடந்தது? வாங்க பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம்ம நாட்டுப் பொருட்களுக்கு 50% வரி விதிச்சிருக்கார். இது முதல் கட்டமா 25% அமுலுக்கு வந்திருக்கு. இன்னும் 19 நாட்களில் மீதி 25% வரியும் வரப்போகுது. இதற்கு முக்கிய காரணம் நம்ம நாடு ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது தான். இத கைவிடலைனா இன்னும் பல தடைகள் வரும்னு ட்ரம்ப் மிரட்டவும் செஞ்சிருக்காரு. ஆனா நம்ம நாடு 140 கோடி மக்களுக்கு பெட்ரோல், டீசல் தேவைப்படுது. அதை பூர்த்தி செய்யத்தான் ரஷ்யா கிட்ட வாங்குறோம்னு பதிலடி கொடுத்திருக்கு. முதல்ல என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவின் போயிங் நிறுவனத்திடம் இருந்து கடற்படைக்கு தேவையான பி-81 ரக போர் விமானங்களை நம்ம வாங்குனோம். 2009ல 12 விமானங்கள், 2016ல 4 விமானங்கள்னு வாங்கப்பட்டு இப்போ இந்திய பெருங்கடல்ல ரோந்து பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருது. இன்னும் 6 விமானங்கள் வாங்க முடிவு செஞ்சு 2020ல ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அப்போ அதோட மதிப்பு 20,572 கோடியாக இருந்தது. ஆனா பணவீக்கம், சப்ளை பாதிப்பு எல்லாம் சேர்ந்து இப்போ அதோட மதிப்பு 31,552 கோடியா அதிகரிச்சிருக்கு. சரியாக இந்த நேரத்துல தான் ட்ரம்ப் நம்ம பொருட்களுக்கு வரி விதிச்சிருக்கார். இதனால ட்ரம்புக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு இந்த 31,553 கோடி ஒப்பந்தத்தை இப்போதைக்கு நிறுத்தி வைக்க நம்ம பாதுகாப்பு அமைச்சகம் முடிவு செஞ்சிருக்காம். இந்த ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமா ரத்து செய்யப்படலைன்னாலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குங்கிறது தான் இப்போதைய நிலவரம். இந்த முடிவு அமெரிக்காவுக்கு இந்தியா சரியான பதிலடி கொடுக்க தயாரா இருக்குன்னு காட்டுறது மட்டுமல்லாம, சர்வதேச அரங்கில் நம்ம நாடோட நிலைப்பாட்டை வலுவா பறைசாற்றுது. அமெரிக்கா விதித்த வரிக்கு நம்ம நாடு கொடுத்த முதல் பதிலடியா இது பார்க்கப்படுது. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த நடவடிக்கை சரியானதா இல்லையா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.